கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கவும் தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, கடந்த நாளிலே விடுதலை, பாவம், சாபம், மரணம், இப்பிரபஞ்சத்தின் பயங்கரங்களிலிருந்தெல்லாம் விடுதலை தருகிற தேவன் என்று சொல்லி நாம் நேற்று நாங்கள் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட அந்த விடுவிக்கிற தேவன் நமக்கு ஒரு நிலையான ஒரு நட்பை தருகிறார். நம்ம பாவம் சாபங்களிலிருந்தும் இப்பிரபஞ்சத்தின் பயங்கரங்களிலிருந்தும் நம்ம விடுவிக்கப்படும் போது நாம் தேவனோடு நட்புள்ளவர்களாய் மாறுகிறோம். அந்த தேவனோடு உள்ள நட்பு வரும்போது அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறார். அதற்கு ஆதாரமாக ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் பார்க்கும்போது, யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. பாவம் இருக்கும்போது தேவனோடு நம்ம இணைந்து வாழ முடியாது. பாவம் நம்மை பிரிக்கிறது. பாவம் இருக்கும்போது அவன் நம்மை ஆசீர்வதிக்க விடாதபடி தடுக்கிறது. பாவம் இருக்கும்போது நம்முடைய ஜெபத்தை கேட்க விடாதபடி தடுக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை ஆகும்போது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது மட்டும் இல்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் சொல்லுகிறார். நீ என் தாசன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் சொல்கிறாங்க, நான் தனிமை, தனிமை, தனிமை. நீங்கள் பாவத்தை அறிக்கை செய்து அவரோடு இணைந்து கொள்ளுங்க, அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை கைவிடுவதில்லை.
அந்த யாக்கோபே இஸ்ரவேலே என்று சொன்னால் ரெண்டும் ஒன்று தான். அந்த இஸ்ரவேலுக்கு முந்தி பழைய பேர் வந்து யாக்கோபு. எந்த நேரம் அந்த யாப்போக்கு நதிக்கரையில் அந்த யாக்கோபு போராடி மேற்கொண்டானோ அந்த நாளிலே அவனை சந்தித்த தூதன், நீ நீ இஸ்ரவே இஸ்ரவேல் என்று பெயர் பெறுவாய் என்று சொன்னார். ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும் போது கூட அவர் அவருடைய பிள்ளையாக மாற்றி நல்ல ஒரு நட்பு, ஆண்டவரோடு உள்ள உறவு அவர் நமக்கு அவர் தந்து நம்மை அவர் அதிசயமாய் நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆகையினால நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆகையினால அவருடைய பிள்ளைகள் ஆகும்போது அவர் நம்மோடு கூட இருக்கிறதை நாம் உணர முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு அருமையான வேத பகுதி இருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். அல்லேலூயா. பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்யும் போது, பரிசுத்தமாய் வாழும்போது, எல்லாவற்றிலும் ஆண்டவரை துதிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது, முறுமுறுப்பில்லாமல் அவரோடு நம்ம வாழும்போது, தேவ சித்தம் செய்யும் போது, மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது தேவ சித்தத்தை செய்கிறோம். அப்படி தேவ சித்தத்தை நாம் செய்யும் போது, கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்யும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இரு இருப்பார். சொல்றார், நான் பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் செய்கிறபடியினால் பிதா பிதாவானவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அப்போ இயேசுவுக்கு ஒரு துணை பிதா கூட இருக்கிறார். இப்போ நாமும் பிதாவின் சித்தத்தை செய்யும் போது, ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்யும் போது ஏசப்பா நம்மோடு கூட இருப்பார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். உபாகமம் நாலாம் அதிகாரம் முப்பத்தொன்றாம் வசனத்தில் பார்க்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, பிதாவின் சித்தத்தை ஒவ்வொரு பேரும் புரிந்து செயல்படும்போது அவர் என்ன செய்கிறார்? அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினாலே அவர் நம்முடைய எல்லா குறை குற்றங்களையும் கூட மன்னித்து அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த உடன்படிக்கையை அவர் மறக்கவும் மாட்டார். அல்லேலூயா. அது மறந்து போவதற்கு அவர் தேவன் அல்ல, ஒரு மனிதன் அல்ல. அவர் அவர் ஒரு ஜீவனுள்ள தேவன். மனுஷன் மறந்துடுவான், செய்த உபகாரத்தை கூட மறந்துடுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல, மறந்து போகிறவர் அல்ல. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தர் வாக்கு மாறாதவர். வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறாத உண்மையுள்ள கர்த்தர். அவர் அப்படியே நம்மை கடைசி வரை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதில் யாருமே நீங்கள் தவிக்க வேண்டாம். நான் தனிமையாக இருக்கேன், ஒருவேளை தனிமையாக இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் பிதாவின் சித்தம் செய்யும்போது நம்முடைய இருதயத்தில் ஒரு வெற்றிடம் போல இருக்காது. நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறத உணர முடியும். அன்பானவர்களே, நானும் இன்றைக்கு சொல்ல போனால் தனிமை தான், தனிமை. ஏன்னா ஊழியத்தின் பாதையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே என் கணவர் அடிக்கப்பட்டு பலவீனப்பட்டு இறந்துட்டாங்க. அப்பா விட்ட ஊழியத்தை செய்வேன்னு சொன்ன ரெண்டாவது மகன் பதினேழு வயதில் அவனும் இருட்டு நேரம் மதிலில்லாத கிணற்றில் தூங்க போகிறேன்னு போகும்போது அங்கே கிணறு இருக்கிறது தெரியாமல் தவறி விழுந்து இறந்துட்டான். மேலே தூக்கி கொண்டு வரவும் மூணு தடவை இயேசுவே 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 சொல்லி உயிர் போயிற்று. ஒரு ரெண்டு மரணம். அப்பா தான் இறந்தாங்கன்னா தம்பி ஏன் இறந்தான்னு சொல்லி மூத்த மகன் காணாமலே தான் போயிட்டான். அவனுக்காகவும் நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், உன் சந்ததியிலிருந்து ஒருவனை எழும்ப பண்ணி உனக்கு வீட்டை கட்டுவேன் என்று தாவீது கல்லிய வாக்கு தத்தத்தை உனக்கு தரேன்னு சொன்னார். அன்பானவர்களே, இப்படி ரெண்டு மரணங்கள் இருந்த பிறகும் கூட, அந்த மூத்த மகன் காணாமல் போன பிறகும் கூட நான் ஊழியத்தை விடவே இல்லை. எல்லாம் கூப்பிடுற இடங்கள் எல்லாம் அந்த நாட்களில் பஸ் ஏறி எல்லாம் நான் போய் எங்கே கூப்பிட்டாலும் ஊழியத்துக்கு போய் நான் எனக்கு சாட்சியை சொல்கிறதும் எனக்கு செய்தியை கொடுக்குறதும் தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றி வந்தேன். ஏன்னா அழைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எண்பது வரைக்கும் நான் ஊட்டியில் நல்ல கவர்மெண்ட்டு ஆஸ்பத்திரியில் நான் ஃபார்மசியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்னுடைய கணவர் ஹிந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம். அதிலேருந்து அவங்க ஏசப்பா எங்களை வேர் பிரித்து எங்களை பேர் சொல்லி அழைத்து திட்டவட்டமாக அழைத்து தான் வட இந்திய ஊழியங்களுக்கு நாங்கள் கடந்து போனோம் நண்பர் சுவிசேஷ ஜபக்குழு மூலமாக. அன்பானவர்களே, எல்லாம் கையை விட்டு போனாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஒரு நாளும் ஊழியத்தை தவற விடவே இல்லை. காணாமல் போன பையனுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். ஏன்னா வாக்கு தந்தாரே, உன் சந்ததியிலிருந்து ஒருவனை எழும்ப பண்ணி உனக்கு வீட்டை கட்டுவேன். அதை சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவேன். அஞ்சாவது மாதம் தானாக வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அப்பாவுக்காக தம்பிக்காக இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக நான் மரிப்பேன்னு சொன்னான். அப்படியே ஊழியத்துக்கு போனான். இருபத்தி மூணு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஒரு குழந்தை பிறந்து குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகும்போது பாம்பேயில் நல்ல தெ தெருவில் எல்லாம் அனாதை பிள்ளைகளாக இருப்பாங்களே, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் போலீஸ் பர்மிஷனோட பதிமூன்று பிள்ளைகள் அந்த நாட்களில் வளர்த்து கொண்டிருந்தார். அந்த இயக்கத்திற்கு தலைவராக இருந்தவர் ஜான் ஆப்ரஹாம். அவங்க தான் இவனை எடுத்து முதல் கார்டியனாக அந்த பணியில் அமர்த்தினாங்க. நல்ல ஊழியம் செய்துட்டே இருந்தான். திடீர்னு ஃபோன் வந்தது, உன்னுடைய மகன் ஆலயத்தை சுத்தம் பண் பண்ணும்போது கரண்ட் ஷாக்கில் இறந்துட்டான்னு சொல்லி பாடியை கொண்டாந்து கொடுத்தாங்க. பாம்பேலேருந்து ஃப்ளைட்டு மூலமாக வந்தது. எல்லாரும் இந்த உலகத்தை விட்டு போனாலும் அப்பவும் என் ஆண்டவருடைய பணியை இதுவரைக்கும் செய்துட்டு தான் இருக்கேன். கர்த்தர் கைவிடாதவர். ஆகையினால நம்ம தைரியம் கொள்ளணும். கொஞ்ச காலம்தான். உபாகமம் முப்பத்தொன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் பலம் கொண்டு திட மனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர் நம்மை கைவிடவே மாட்டார். ஆகையினால பலம் கொண்டு திட மனதாக இருக்கணும். இவ்வளவு மரணங்கள் வந்த பிறகும் நான் தைரியமாக ஆண்டவருடைய பணியை நான் செய்கிறேன். என் ஹஸ்பண்ட் இறந்து எட்டாம் நாளே நான் ஆலயத்துக்கு போனேன். ஒரு மாதம் ஆகும்போது ஆண்டித்தோப்பு சிஎஸ்ஐ சர்ச்சில் செய்தி கொடுக்க போனேன்.
ஒரு ஆண்டுக்குள்ளாக சின்ன இறந்த எட்டாம் நாள் ஆலயத்துக்கு ஆண்டவரை ஆராதிக்க போனேன். ஒன்றரை மாதம் ஆகும்போது என் மகன் படித்த சந்தோஷா வித்யாலயா அந்த ஸ்கூலில் ஒரு ஒரு மீட்டிங் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. அதில் நான் எனக்கு சாட்சியை கொடுக்க போனேன். என் ஹஸ்பண்ட் எனக்கு பெரிய மகன் இறந்து பதினஞ்சாம் நாள் நான் சர்ச்சுக்கு போனேன். அப்போ சகோதரிகள் சொன்னாங்க, சர்ச்சுக்கு வந்திருக்கீங்கல்ல, அப்போ நீங்கள் பெண்கள் ஐக்கிய சங்கம் நடத்துவீங்களான்னு. சாயங்காலம் பெண்கள் ஐக்கிய சங்கம் நடத்தினேன். அன்பானவர்களே, தேவ சித்தத்தை நான் செய்து கொண்டே இருந்தனால இப்பவும் தனியாக அந்த வய வயோதிப நாட்களிலும் நான் தனிமையாக இருந்தாலும் என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உங்களையும் கைவிட மாட்டார். ஆகையினால பலன் கொ பலம் கொண்டு தைரியமாக இருங்க, பலம் கொண்டு தைரியமாக இருங்க, யாருக்கும் பயப்படவே வேண்டாம். அது மட்டும் இல்லை, யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது யோசுவாவுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதும் இல்லை. நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அங்கே சொல்லப்படுகிறது. பாருங்க, யோசுவா மோசேயுடைய மரணத்துக்கு பிறகு அந்த மோசேயுடைய பொறுப்பை யோசுவா தான் எடுத்தார். அந்த யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் போது அவருக்கு ஒரு பயம். மோசே எவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். அவரு மரணத்துக்கு பிறகு இவ்வளோ பெரிய வேலையை நான் எப்படி செய்வேன் அப்படின்னு பயந்துருக்கலாம். மனுஷன்தானே, நமக்கு இன்னைக்கு ஒரு சின்ன காரியம் வரும்போது நமக்கு ஒரு பயம் வரலையா? அதே போல் ஒரு சின்ன பயம் ஏற்படலாம், வராதுன்னு சொல்ல முடியாது, வர வரும். வந்தாலும் கூட ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நான் உன்னோடு கூட நான் இருப்பேன் என்று சொல்கிறார். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்களிக்கிறார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை முழுமையாக அவனுடைய சந்ததி சந்ததி சந்ததியாக கானானுக்குள்ளே போய் சேரும் வரைக்கும் அவர் கூடவே இருந்து வழி நடத்தினார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்க முடியும். அவர் கைவிடுகிற தேவன் அல்ல.
நம்மை முடிவு பரியந்தம் நம்மை காத்து வழி நடத்துகிற தேவன். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய விசுவாசத்திலே நிலைத்திருப்பவன் தான் ரட்சிக்கப்படுவான். அன்பானவர்களே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? எவ்வளவு பெரிய ஒரு தேவன். அவர் என்ன தெரிய தெரியுமா சொல்றாரு? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். ஒரு முறை இந்த வசனத்தை வச்சு எனக்கு பாடுது பா பாட்டு பாடணும் போல தோணுச்சு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்றார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்றார். கர்த்தரை பாடிடுவேன், கருத்துடன் பாடிடுவேன், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடிடுவேன். ஆமன் பானுள்ளே, உயிரோடு இருக்கும் மட்டும் அவரையே போற்றுவோம், அவரையே துதிப்போம். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக நான் விடேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திலே வருவேன், உங்களிடத்தில் என்னிடத்திலே உங்களை சேர்த்து கொள்வேன், உங்களுக்காக ஒரு இடத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன். உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்துல உங்களை அழைத்து போக வருவேன். திக்கற்றவர்களாக விடேன். ஒருவேளை மரணங்கள் வந்து நீங்கள் தனிமையாக இருக்கலாம், ஆனாலும் பிதாவின் சித்தம் செய்யும் போது அவர் நம்மை தனியே இருக்கவே விட மாட்டார். அவர் உங்களோடு கூட இருப்பார். தேவனின் நிலையான நட்பு. மனுஷன் பிரிஞ்சு போயிடுவான், உலகத்தில் உள்ள நண்பர்கள் பிரிஞ்சிருவாங்க. தேவனுடைய அன்பு தான் நிலையான அன்பு, நிலையான நட்பு, நிலையான அன்பு, இயேசு கிறிஸ்துடைய அன்பு.
கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. மனிதனின் அன்பு மறைந்திடுமே, மண்ணின் வாழ்வும் அழிந்திடுமே. மறவாதே இயேசுராஜனையே, மாண்பாய் உன்னை தாங்கிடுவார். மறவாதே இயேசுராஜனையே, மாண்பாய் உன்னை தாங்கிடுவார். அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. ஆமாண்டவரே, மனுஷருடைய அன்பெல்லாம் மறைந்து போகலாம், ஆனால் உம்முடைய அன்பு அந்த அழியாதது, வாடாதது. காலையில் மலருகிற மலர் கூட சாயங்காலம் வாடி உதிர்ந்து விடும். ஆனால் ஆண்டுடைய அன்பு உதிராத அன்பு, மறையாத அன்பு. கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் நான் தனிமை தனிமையாக இருக்கிறேன் என்று வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் போதுமானவராயிருந்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. யாராவது பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருந்தாலும் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் தமது பிள்ளைகளை தொட்டு சுகப்படுத்துவீராக, இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொள்வீராக, உமது கிருபை தாங்க வேண்டும் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, பலவீனத்திலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். எல்லா பலவீனங்கள் சுகவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறி போகட்டும். மன சோர்வுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் எடுத்து போடுவீராக. உமது கிருபைக்குள்ள மறைத்து கொள்ளும், காத்து கொள்ளும். இயேசுவே, இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.